ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ கோயிலுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். காட்டுக்குள்ளே இருக்க அம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஹஸ்பண்ட் நிறைய வாட்டி போயிருக்காங்க. இந்த கோயில் நம்ம வீட்டிலேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த இடம் பேர் கோம்பைன்னு சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் நிறைய வாட்டி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். டைம் கிடைக்கல, இப்போ தான் கூட்டிகிட்டு போனார். எனக்கு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. பொதுவாகவே எனக்கு பைக்கில் போகிறது ரொம்ப பிடிக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது. போகிற வழியெல்லாம் சாமந்தி தோட்டம், ரோஜாப்பூ தோட்டம், தென்னந்தோப்பு எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. நேச்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக பின்னாடி மலைன்றதுனால மலையிலேருந்து அந்த வியூ ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். கோயில்கிட்ட வந்துட்டோம். இது ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால இதுக்கு மேலே வண்டி போகாது, நம்ம நடந்து தான் போகணும். உள்ளே 2 கிலோமீட்டர் பக்கமாக நடந்து போகணும். நானும் ஹஸ்பண்டும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால யாரும் இல்லை, நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் போயிட்டுருந்தோம். இங்கே காட்டெருமெல்லாம் வரும்னு சொல்லியிருந்தார். அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது போகிறதுக்கு. அவர் நல்லா தைரியமாக தான் வந்துட்டு இருந்தார். இது வந்து ஓடை, ஏற்காடில் அருவியிலேருந்து வர தண்ணி தான் அந்த ஓடையில் போகும்னு சொல்லியிருந்தார். இப்போ தண்ணி எதுவும் இல்லாதன்றதுனால வறண்டு போயிருந்தது. தண்ணி இருக்கிற டைமில் அவர் வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா வாட்டி வந்திருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தார். மலை மேலே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலுக்கு போகிற வழி தான் இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. காட்டு வழின்றதுனால வழி தவறிடக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம இன்னும் 1 கிலோமீட்டர் பக்கமாக உள்ளே போனோம். அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என் ஹஸ்பண்ட் சூப்பராக ஒரு வேலை பார்த்து விட்டாருங்க. இவ்வளோ தூரம் நான் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தேன். அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தண்ணி எடுத்துகிட்டு வரல. எனக்கு இவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக தண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அவருக்கு என் மேலே என்ன கோவம்னு தெரில. கேட்டால் மறந்துட்டேன்னு சொல்கிறாரு. ஒரு 4 மணி நேரம் பக்கமாக தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம இன்னும் உள்ளே நடந்து போனோம். நானும் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டே அப்படியே நடந்துகிட்டு இருந்தோம். நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கும் வழி அங்கங்கே போட்டிருந்தாங்க, மார்க் பண்ணியிருந்தாங்க. தெரியாதவங்க வந்தால் ரொம்ப கஷ்டம்தான், வழி தவறி போயிட்டால் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால அங்கங்கே மார்க் போட்டிருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு நல்லா தெரியுன்றதுனால அவர் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. நான் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன எவ்வளோ தூரம் போகணும்னு கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். என்ன கொஞ்சம் தூரம் தான் போயிடலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தார். கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்னு சொல்லிட்டு மனுஷன் இன்னொரு அரை கிலோமீட்டர் பக்கமாக கூட்டிகிட்டு போயிட்டார். ஆல்மோஸ்ட் கோயில்கிட்ட ரீச் ஆகிட்டோம். இதுதான் கோவில், பக்கமாக வந்துட்டோம். இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஓடை தான். இந்த தண்ணி தான் அந்த ஓடைக்குள்ளே போய் சேருது. இங்கே தண்ணி இருந்தது தான் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இப்போ ஃபுல்லாக வறண்டு போனதுனால ஒரு மாதிரியாக இருக்குது. இது கோயில்கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த அம்மன் சாமி. இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி.
நான் ஹஸ்பண்டை கேட்டுட்டு இருந்தேன், இந்த கோயிலுக்கு பூசாரியெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பூசாரி இருக்காங்களாம். காலையில் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் வீட்டிலேருந்தே பூ பழம் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் சாமிக்கெலாம் பூ வச்சிட்டு இருந்தாங்க.
சாமி ரொம்ப நல்லா நிதானமாக திருப்தியாக கும்பிட்டோம்.
கொஞ்ச நேரம் கோவிலை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கோவில் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு அம்மன் சாமி இருக்காங்க, பக்கத்தில் பெருமாள் சாமி இருக்காங்க, அதை சுற்றி சின்ன சின்ன சாமிங்க இருக்காங்க. நீங்கள் அப்படியே பாருங்கள். நாங்கள் சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் கிளம்பலாம், 2:30க்கு ஆகிடுச்சி, ரொம்ப ரிஸ்க் இங்கே இருக்கிறது, வேண்டாம் கிளம்பலான்னு சொல்லிட்டாரு. அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். எனக்கு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் அடுத்தது வேறு ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாரு. என்னடான்னு கேட்டால், இல்லை உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீ அங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கு இங்கேருந்து போகவே மனசில்லை. எனக்கு பொதுவாகவே நேச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். இதுதான் அந்த சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தார். இந்த ஏரி தான் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் உண்மையிலே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன்.
ஏற்காடு அருவிலேருந்து வர தண்ணி நம்ம ஃபாரஸ்ட்டில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஓடை வழியாக வந்து இந்த ஏரியில் சேருமா.
ஏரியில் பாதி தண்ணி தான் இருக்குது. ஏரி ஃபுல்லாக தண்ணி இருந்தால் நம்ம இங்கே நிற்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் கொஞ்சம் நேரம் கால் நனைச்சிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் அப்படியே அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.